நயினார் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, செந்தில் பாலாஜி தான் கரூர் மரணத்திற்கு 41 பேருடைய மரணத்திற்கு காரணம்னு நயினார் நாகேந்திரன் சொல்றார், உள்துறை அமைச்சர் வச்சு சொல்றார். அப்ப ஏஜென்சி உங்ககிட்ட தான் இருக்கு, சிபிஐ. அப்ப நீங்க தானே நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? தொடங்கிட்டீங்களா?
இல்ல, அது எங்களுடைய தலைவர் அதுக்கான குழுவை ஆலோசித்து வெளியே அந்த குழுவை என்னென்ன அந்த கூட்டணி சம்பந்தப்பட்ட குழுக்களை அறிவிப்பார்.
2026 ஜனவரி தொடங்கி.
அது வந்து நடவடிக்கைகள் இருக்கும். இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது, இன்னும் ரெண்டு மாசம் இருக்குது தேர்தல்.
சார், கருத்து கணிப்புல வந்து தவெக மூன்றாவது இடம் வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு லயோலா பழைய மாணவர்களோட இதுல 2வது சதவீதம், நீங்க 2வது இடத்துன்னு சொன்னீங்க, இப்ப 3வது இடம்னு சொல்றீங்க.
மூணாவது வந்து
கருத்து கணிப்புகள் எல்லாம் நீங்க பல இடத்துல பார்த்திருப்போம். ஸ்ரீலங்கால என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். ஸ்ரீலங்கால கருத்து கணிப்புகள் முதல் முதல்ல பார்த்தப்போ 3% சொன்னாங்க. 8 மாசத்துக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி 3% சொன்னாங்க. அதே தேர்தல் முடிந்த பிறகு போஸ்ட் போல்ல 21% சொன்னார்கள். ஆனால் அன்னைக்கு இப்போ கவுண்டிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு 41% அவர்கள் வாக்குகளை பெற்றிருந்தார்கள். புதிதாக வந்த ஒரு சக்தியை யாரும் கணிக்கவே முடியாது. அதே போலதான் இன்று தமிழக மக்கள், அதாவது 70 வருடங்கள் அவர்கள் எதிர்பார்த்த ஒரு மாற்றம் இந்த 26இல் வரப்போகிறது. இது மாதிரியான ஒரு தலைவரை கடந்த நம்ம தலைமுறையில நம்ம பார்த்ததில்லை. ஒரு நல்லவர், ஒரு மாற்றத்தை தர வேண்டும் என்று மக்கள் நம்பும் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர். இப்படி ஒரு தலைவர் இதுவரை தமிழகத்தில் நம்மளுடைய தலைமுறையில பார்த்ததில்லை. கண்டிப்பாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஆதரவோடு, இந்த கருத்து கணிப்புகள்லாம் ஒண்ணுமே இல்லை, பெரும்பாலான மக்கள் ஆதரவோடு எங்களுடைய தலைவர் முதல்வராக.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போன்று வந்து ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து தவெக பக்கம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா மூத்த
விஜய் கூட்டணி ஆட்சின்னு அறிவித்த பிறகு
இல்ல, அது எங்களுடைய இல்ல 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 நிறைய
பத்திரிகைகள் அரசியல் விமர்சனம் பேசுறாங்க. பேச்சுவார்த்தைகள்ல இருக்குங்களா?
நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளருமே அதை நம்பிக்கை தெரிவிக்கிறாரு.
இல்ல இல்ல இது எங்களுடைய தலைவர் எடுக்க வேண்டிய முடிவுகள்.
பொங்கலுக்கு முன்னாடி வந்து இணைவாங்க.
அது வர்ற காலங்கள் அதுக்கான குழுக்கள் அமைக்கப்பட்டு அதெல்லாம் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் என்ன ஏதுன்னு சொல்லி நடக்கப்படும். இதுவரை அந்த மாதிரி எந்த, அதாவது ஒரு ஒரு முடிவுகள் சொல்லக்கூடிய அளவிற்கு எதுவும் இல்லை. அது எங்க தலைவர் தான் இப்போ கூட்டணி சம்பந்தப்பட்டது
இந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் எப்ப தொடங்க போறோம் சார்?
தேர்தல் அறிக்கை முக்கியமா இருக்கும்.
இந்த ஆண்டுக்கான தேர்தல் பிரச்சாரம்,
விரைவில் கொடுக்கப்படும். நம்ம இந்த பொங்கல் முடிந்த பிறகு விரைவில் அதுக்கான தேதிகள் எங்களுடைய பொதுச்செயலாளர் வாயிலாக அறிவிக்கப்படும்.
இந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் எப்ப தொடங்க போறோம் சார்? கடந்த மாதத்தோட
இல்ல, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய தலைவருடைய மக்கள் சந்திப்புகள் இருக்கும். தேர்தல் பிரச்சாரம் தேதிகள் அதை அறிவிச்ச பிறகுதான் அதோட பிரச்சார பயண திட்டம் அறிவித்தாங்க. ஏன்னா எத்தனை நாட்கள் இருக்குதோ தேர்தலுக்கு, அவங்களுடைய இதுல இருந்து அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்து எத்தனை நாட்கள் இருக்குதோ அதுல இருந்து தான் நம்ம தேர்தல் பயணங்கள் நம்ம முடிவு செய்ய வேண்டியிருக்கும். அதுல இருந்து பயணங்கள் முடிவு செய்யப்படும்.
அடுத்த மக்கள் சந்திப்பு.
சார், நயினார் நாகேந்திரன் நேற்றைய தினம் பேசும்பொழுது, பரப்புரையில இறுதி நாள் பேசும்பொழுது, கரூர்ல 41 பேர் இறந்தது டைரக்டா திமுக சார்ஜ் பண்றாரு, அதாவது செந்தில் பாலாஜி அவர்களை சார்ஜ் பண்றாரு. ஆனா இது வரைக்கும் தவெக அந்த மாதிரி டைரக்ட் சார்ஜ் எதுவும் பண்ணல.
இல்ல, நாங்க முதல்ல இருந்தே சொல்லியிருக்கோம். இது கரூர்ல ஒரு சதி திட்டம் இருக்குது. கரூர்ல நடந்தது ஒரு முற்றிலும் ஒரு சதி செயல். ஸோ திரு நயினார் அவர்கள் வந்து வெறும் வாயில பேசிட்டு இருக்கிறதா தான் அவங்க வந்து பிஜேபி வந்து 4.5 வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க சொல்றீங்களா, உங்களுக்கு ஏஜென்சி அவர்கிட்ட தான் இருக்கு. நீங்க பேசுனது உள்துறை அமைச்சரை வச்சுட்டு பேசிருக்கீங்க. அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? உள்துறை அமைச்சர் வாயிலாக ஒரு நடவடிக்கையாவது எடுத்து இந்த செந்தில் பாலாஜியை கைது செய்யாத பார்த்துக்கணும்ல. நயினார் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, செந்தில் பாலாஜி தான் கரூர் மரணத்திற்கு 41 விவசாயிகளுடைய மரணத்திற்கு காரணம்னு நயினார் நாகேந்திரன் சொல்றார், உள்துறை அமைச்சர் வச்சுட்டு சொல்றாரு. அப்ப ஏஜென்சி உங்ககிட்ட தான் இருக்கு, சிபிஐ. அப்ப நீங்க தானே நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்க உடனே அவருக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சு அவரை விசாரிச்சு அவரை கைது செய்யும் நடவடிக்கை இல்லாமல் நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரி வெறும் வாயில பேசிட்டு இருக்கிறத கொஞ்ச நாள் குறைக்கணும். அவர்கள் நடவடிக்கையே இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா வந்து நாங்க இது மாதிரி ஏஜென்சி எல்லாம் கையில வச்சுட்டு நீங்க இது வரைக்கும் என்ன நடவடிக்கைகள் இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார் திமுக அமைச்சர்கள் மீது. இதுவரை ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளையாவது அவர்களாவது கொண்டு போய் என்ன நடவடிக்கையோ இல்லை தண்டனையாவது பெற்றுத்தரக்க முடிஞ்சா அந்த வேலையை அவர் செய்யணும். அதை விட்டுட்டு அவர் சும்மா பேசுறதை விட்டுட்டு இதை செய்யணும். திமுக அரசும் இதுவரை அவர்கள் இந்த கரூர் சம்பவத்தில் என்னென்ன மூடி மறைத்தார்களோ என்னென்ன செய்தார்களோ அது அனைத்தும் வெளிவர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.